அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான விஷயம் நடந்தது இன்றைக்கி எபிசோடில். அதை பற்றி தான் ஹாப்பியாக நம்ம வந்து பேச போகிறோம், சரிங்களா? இன்றைக்கி நடந்தது என்ன அப்படிங்கிறதான். இன்றைக்கி சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக வந்து விஜய் காவேரி தான் இன்றைக்கி எபிசோடில். என்னென்ன, காவேரி வந்து படம் பார்த்துட்டு இருப்பாங்க, பேய் படம் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ வந்து விஜய் வந்து பேய் படம் பார்த்துட்டு இருக்கும்போது காவேரி என்ன பண்ணுவாங்க, ஐயோன்னு கத்துவாங்க. ஏம்மா கத்துற, என்னாச்சுமா அப்படின்னு சொல்லி விஜய் வந்து கேட்பார். எனக்கு பேய் வந்துருச்சுங்க, எனக்கு பயமாயிடுச்சு அப்படின்னு லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு உட்காந்து படம் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்படி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். நீங்கள் பார்க்குறீங்களா அப்படின்னா, எனக்கு பேய்னா பயம் அப்படின்னு விஜய் பயங்கரமாக பண்ணாருங்க. செம்ம ஆக்டிங் சூப்பராக பண்ணாருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் எனக்கு பிடிக்காது காதல் மன்னனா இப்படி சொல்கிறாரு. நான் கொஞ்சம் சண்டைக்காரனாக இருந்தேன், இப்போ காதல் மன்னனா மாறிட்டேன் அப்படின்றது நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அட சூப்பரில் விஜய், இதைத்தான் நம்ம கொஞ்ச நாளாகவே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு செம்மையாக வந்து நம்ம விஜய் வந்து ஸ்கோர் பண்ணுறாரு. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காவேரி அவரை கலாய்ச்சி தள்ளுறாங்க. அங்கே காவேரி நீங்கள் லேசாக நினைக்காதீங்க, கலாய்ச்சி தள்ளுறாங்க. படம் பார்க்குறீங்களா, நல்லாயிருக்கும், பேய் போயிடுச்சு அப்படிம்பாங்க. அதுக்கப்புறமா வந்து பாம்பு வரப்போகுது அப்படிம்பாங்க. நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு பேருமே அந்த பெட்ரூம் சீன் வந்தாலே வந்து அவங்களோட டிஸ்கஷன் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். அதை வந்து அழகாக வந்து நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து வெளிப்படுத்தினாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அதை இன்ட்ரெஸ்டிங்காக ஆக்குனாங்க, சூப்பராக கொண்டு போனாங்க அப்படிங்கிறதான் இல்லையா? எதுவாக இருந்தாலுமே வந்து அவங்க ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அதை அழகாக இருக்கிறாங்க. அதுதான் அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு கெமிஸ்ட்ரி அப்படின்னு நான் சொல்லுவேன். அடுத்தடுத்து என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம பேசத்தான் போகிறோம், கண்டிப்பாக பேசணும் இல்லையா? இப்போ ப்ரொமோவில் வந்தது இல்லையா, சண்டே ப்ரொமோவில், அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணாவும் நர்மதாவும் விளாண்டுட்டு இருக்கிறப்ப வந்து மொட்டை மாடியிலேருந்து விஜய் வந்து பார்த்துறாரு. பார்த்தோன்னே வந்து அன்பு சித்தப்பாவும் பார்த்துறாரு. விஜய் வந்து கிருஷ்ணாவை வான் பண்ணிவிட்டு காவேரியை கூட்டிகிட்டு ஆஃபீஸ் போயிடறாரு. நம்ம அதுதான் ப்ரொமோவில் நம்ம வந்து மிஸ் பண்ணோம் காவேரியை அப்படின்னு நம்ம வந்து பேசியிருந்தோம். ஆஃபீஸ் போன டைமில் வந்து இந்த அன்பு வந்து பற்ற வச்சு விட்றாரு. அவரை ஏற்கனவே அந்த வேலை தானே பண்ணுவார். பற்ற வச்சா சாரதா பேயாட்டம் ஆடுதுங்க. எதுக்கு தான் இந்த கற்று கத்துதுன்னே தெரிய மாட்டேங்குது. அந்த கற்று கத்துது இந்த சாரதா, கத்தி கத்துன்னு கத்திட்டு எல்லாம் அமைதியாக நிற்பார். என்ன பண்ண முடியும் விஜய் தாத்தா பாட்டி, என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. அமைதியாக இருக்கிறாங்க. கங்கா ஒரு ஆள் என்ன பண்ணுவாங்க அவங்க? கதவை தட்டு தட்டுன்னு தட்டி அந்த கிருஷ்ணாவை வெளியே கூப்பிட்டு சப்பு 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 அடிச்சு பிடிச்சிங்க. அது எனக்கு கஷ்டமாக இருந்தது. அடிச்சுட்டு அப்போ பேசிகிட்டு இருக்கிற டைம்லேயே வந்து விஜய் பாட்டி வந்து விஜய் கால் பண்ணிடுறாங்க. ஆஃபீஸ் போன டைமில் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே வா, இது என்ன வீடா என்ன, பயங்கர பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னு விஜய் காவேரி வராங்க. அதோட வந்து இருக்குது, நாளைக்கு இருக்குது. விஜய் வந்து சொல்லுவார், அவர் மேலே அந்த தப்பு இல்லை, நீங்கள் ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு சொல்லுவார் கண்டிப்பாக. ஆனால் வான் பண்ணார், அது என்ன நடந்ததுன்னு அவர் கிருஷ்ணாட்ட அவர் விஜய் வந்து கேட்கவே இல்லை, நர்மதாக்கிட்டையும் கேட்கல. அந்த இடத்துல வந்து நம்ம கருத்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அங்கே எது நடக்கலை அப்படிங்கிறது நமக்கு தெரியும் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? ஆனால் ரொம்பவே வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலைமையில இந்த கிருஷ்ணா வந்து மாட்டிக்கிட்டாருங்க. பாவம், என்ன பண்ணுறது சார், இப்படியெல்லாம் ஏங்க வரீங்க, போங்க கிளம்பின்ற மாதிரி தான் இருந்தது எனக்கு. அவங்களுக்கும் ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, அதனால் வந்து வந்திருக்காங்க. அதை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க, அதுதான் இந்த மாதிரி நம்மனால தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படின்னா, ஆஃபீஸ்க்கு வா அப்படின்னு சொல்லி சொல்லுவாரோ அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. நீ வேலைக்கு வா அப்படின்னு சொல்லி சொல்லுவாருன்னு தான் எனக்கு தோணுது. விஜய் வர சொல்லி தான் வந்து கிருஷ்ணா வந்து வந்திருப்பாருன்னு சொல்லி எனக்கு தோணுது. கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது, பார்ப்போம் சரிங்களா? அப்படி வந்தால் கூட பரவாயில்ல. ஆனால் கிருஷ்ணா வச்சு பயங்கர பிரச்சனை போகுதுங்க. அதுதான் கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாக இருக்குது. அடுத்தடுத்து என்ன நடக்குது, என்னெல்லாம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மகாநதி இன்றைக்கி நம்ம பார்த்தது சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை பதிவு பண்ணிவிட்டு, நம்மளோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கினீங்கன்னா நல்லாயிருக்கும், கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் சரிங்களா? ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப இன்றைக்கி எபிசோடு பார்த்துட்டு பயங்கர ஹாப்பியாக நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். நிச்சயமாக வந்து நம்மளோட விஜய் காவேரி எப்போவுமே வந்துட்டு அவங்க ஏதாவது ஒன்று தனித்துவமாக வந்து பண்ணுவாங்க. அதுதான் இங்கே நடந்திருக்கு. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. எனக்கு சிரிப்பு தாங்கலை அவங்க ரெண்டு பேரும் பேசுறது. காலையில் எழுந்திரிச்சு வீட்டில் வேலை, கிச்சனில் வேலை பண்ணிக்கிட்டே சீரியலை பார்த்துட்டு நம்ம வீடியோ போடங்குள்ளேயும் பெரும்பாடாக இதுங்க. ஒரு காமெடியை பார்த்து ரசிக்க முடியல, ஒரு எமோஷ்னலை பார்த்து ஃபீல் பண்ண முடியல அந்த அளவுக்கு. அது நான் காலையில் வீடியோ போட்டுட்டு மறுபடியும் நான் வந்து சீரியல் பார்ப்பேன். ஏன் அப்படின்னா அது ஈவினிங் டிவியில் பார்ப்பேன். ஏன் அப்படின்னா ஏதாவது மிஸ் பண்ணியிருக்கோமா அப்படின்னு காலையில் பார்க்குற டைம் அவ்வளோதான் இருக்கும். அதை வந்து அழகாக வந்து போட்டுட்டு வீடியோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு ஈவினிங் கண்டிப்பாக நான் வந்து டிவியில் பார்ப்பேன். அந்தளவுக்கு ஒரு மிஸ் பண்ணக்கூடாது ஒரு சின்ன விஷயத்த கூட அப்படின்ற ஒரு இதில் நான் வந்து ஆர்வமாக இருப்பேன். அது வந்து ரொம்பவே நல்லா இருந்தது இன்றைக்கி எபிசோடு. நாளைக்குமே நல்லா தான் இருக்கும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அடுத்தடுத்து பயங்கரமாக மகாநதி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க. பயங்கர அவார்டு வேறு வந்திருக்கு. அவார்டு வந்த கையோட பயங்கர எனர்ஜியாக வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேங்க. மகாநதி டீம்னாலே அப்படி தான். நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ வீழ மாட்டேன், நீ எழுந்து வருவேன் அப்படிங்கிற மாதிரி அழகாக வந்து அவங்க டக்கு டக்குன்னு கம்பேக் கொடுப்பாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அதே மாதிரி தான் இப்போ நம்ம டைரக்டர் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி நான் வந்து எதிர்பார்க்குறேன். பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு. மீண்டும் ஒரு முறை அடுத்த வீடியோவில் ஒரு முக்கியமான வீடியோ நேற்றுக்கே போடணும், நைட்டே போடணும்னு நினச்சேன், டைம் இல்லை, இல்லைன்னா அந்த வீடியோ போட்டிருப்பேன். இப்போ ஜஸ்ட்டு இது முடிஞ்சோடனே அந்த வீடியோ போடுறேன். எல்லாருமே பார்த்து சீரியலை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எல்லாமே விகா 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 சூப்பரில். விகாவோட ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ரொம்பவே வந்து ப்ரௌடாக ஃபீல் பண்ணுற மாதிரி நல்ல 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 நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு நம்ம ஃபேனாக இருக்கிறது சூப்பர் அப்படிங்கிற மாதிரி நம்மளே ஃபீல் பண்ணுறோம். அந்த அளவுக்கு அவங்களும் டிசப்பாயின்மெண்ட் பண்ணாமல் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க இல்லையா? எல்லா மக்களே சொல்கிறீங்க.